புலம்பெயர் தமிழர்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை அல்லது மாப்பிள்ளையை எப்படி திருமணம் செய்வது, பின்பு தாய்லாந்தில் எப்படி அந்த திருமணத்தை சட்டப்பூர்வமாக பதிவு செய்வது போன்ற கேள்விகள் கேட்டிருந்தீர்கள். உங்களுக்காக தான் இந்த காணொளி. காணொலியை முழுவதுமாக பாருங்கள். இதில் முழு தகவல்களையும் பகிர்ந்துள்ளேன். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த இதான் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த அலங்காரம். உங்களுக்கு தெரியுதுங்களா? இது இருக்குங்களா? இதுதான் அலங்காரம். அங்கே வந்து வெங்கடாச்சலபதியும் ஆண்டாளும் இருக்காங்க. அவங்க முன்னிலையில் தான் கல்யாணம் இங்கே நடக்குது. கோயிலுக்கு போங்க போங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அதனால தான். இவங்க தான் வந்து மூல தெய்வம் துர்கா தேவி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கணபதி விநாயகர் இருக்கார். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார். டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆம்போன், அதாவது டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதாவது இந்த புலம்பெயர் தமிழர்கள் ஈழத்தில் இருக்கக்கூடிய பெண்ணையோ அல்லது மாப்பிள்ளையோ திருமணம் செய்யக்கூடிய ஒரு கோவில் இந்த கோவில், அதை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அங்கே தான் வந்து இப்போ நான் போயிட்டுருக்கிறேன். அங்கே போயிட்டு அந்த கோவில், அங்கே இருக்கக்கூடிய பூசாரி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு ரொம்ப நாள் முன்னாடி இந்த கோவிலுக்கு போயிருக்கேன். இது என்னுடைய இரண்டாவது முறை. ஸோ அந்த கோவிலுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோவில் வந்து மிகவும் பிரபலம். ஏன்னா இங்கே தான் அந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து திருமணம் செய்வாங்க. திருமணம் செஞ்சால் அங்கே வந்து ஒரு ரிசீட் மாதிரி ஒரு எவிடன்ஸ், சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ், அதை வச்சு நீங்கள் உங்கள் திருமணத்தை தாய்லாந்தில் ரிஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். அந்த கோவிலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஓகே, ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் போகலாம் வாங்க. அப்படியே நம்ம போகிற வழியில் பாருங்கள், இங்கே பெரிய ஒரு புத்த கோவில் இருக்குது. நகரத்துலேருந்து கொஞ்சம் தொலைவில் தான் இருக்குது இந்த கோவில். நல்லா பசுமையான வயல்வெளிகளுக்கு நடுவில் வந்து அந்த கோவிலை வந்து அமைச்சிருக்காங்க. நாக துர்கா தேவி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கிட்டத்தில் வந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு ஒரு கிலோமீட்டர், ஆமாம் ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை, ஆறுநூறு மீட்டர் தான் இருக்குது பாருங்கள். ஆறுநூறு மீட்டர் தொலைவு ஏறக்குறைய வந்து விட்டோம். இது வந்து மாலை நேரம். கூகுள் மே வரைபடத்தில் பார்த்தேன், ஆறு மணிக்கு மூடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. ஆனால் மணி இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆக போகுது. இன்னும் நமக்கு ஒரு மணி நேரம் இருக்குது. ஸோ வாங்க, கோவிலை கடவுளை போய் இன்னைக்கு தரிசனம் செய்யலாம்.
பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கிறது நம்ம கோவில் தான். இந்த தெருவில் தெரு முனையில் கடைசியில் இருக்குது. இந்த பக்கமெல்லாம் வீடுகளும் இருக்குது. ஒரு சில நிறுவனங்கள், கம்பெனின்னு சொல்லுவாங்கள்ல, நிறுவனங்கள், வீடுகள். வந்துட்டோம், கோவிலுக்கு வந்து விட்டோம். இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம், நாக துர்கா தேவி அம்மன் கோவில் இதுதான். ஒரே ஒரு கார் மட்டும் வெளியில் நிற்கிது. அப்படியே நம்ம வாகனத்தை நிறுத்திட்டு உள்ளே போகலாம். காலையில் வந்தீங்கன்னா நிறையா மக்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது மாலை நேரம், அதனால் மக்கள் குறைவாக தான் இருக்காங்க. ஒரு சில வாகனங்கள் மட்டும்தான் நிற்கிது. பரவாயில்லையே, உள்ள ஆள் இருக்காங்களே நிறையா. ஏதோ பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஐயா பார்த்திங்கன்னா பூசை செய்கிறவர் மலேசியாவை சேர்ந்த தமிழர் தான் பூசை செய்கிறாரு. அவர் இந்த கோவில் எழுப்ப ஆரம்பித்த அந்த காலத்துலேருந்தே இங்கே இருக்காராம். இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ நாகதுர்கா தேவி தேவஸ்தானம்னு வச்சுருக்காங்க. தாய்மொழியிலையும் இருக்குது, ஆங்கிலத்துலேயும் இருக்குது. முதல்ல நம்ம வந்தப்போ ஒரு அண்ணன் சொன்னார், தமிழ் மொழியிலையும் வைக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பொருட்கள், வளையல், தோடு எல்லாம் வச்சுருக்காங்க பெண்களுக்கு. சில தாய்லாந்து பெண்கள் வந்து இதெல்லாம் விரும்புவாங்க. நம்மளுடைய கடவுள் படம் வச்ச டாலர், நெக்லஸ் அதெல்லாம் போடுறதுக்கு. எல்லாம் கவரிங் நகை தான். ஆனால் பார்க்குறதுக்கு தங்க மாதிரியே இருக்குது பாருங்கள். சரி வாங்க, அப்படியே கோவில் உள்ளே போய் பார்க்கலாம். வேலைப்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஊர் ஆளுங்க தான் வந்து வேலைப்பாடெல்லாம் செஞ்சாங்களாம். அதில் இருக்க பொம்மைகள் எல்லாம், சிற்பங்கள்லாம். இது பூசை நடந்துக்கிட்டு இருக்கு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்பன் சிவனை பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. பாருங்கள், சிவன், சிவலிங்கம். இது பார்த்திங்கன்னா முருகன்.
முருகன் இருக்கார் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம்ல வர்ற வழியில் காத்தவராயன், இதுவும் பார்த்திங்கன்னா இவரும் காத்தவராயன் தான். காத்தவராயன் காளியான். ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா காத்தவராயன் தனியால் தான் இருப்பார், இங்கே தான் காளியோடு இருக்கார். மேலே பாருங்கள் சிற்பத்தை, சிற்ப வேலையை சூப்பராக இருக்குது. சிற்ப வேலை பாருங்கள், அருமையாக பண்ணியிருக்காங்க மேலே சீலிங்கில். நண்பர்களே இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த இதான் அந்த கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த அலங்காரம். உங்களுக்கு தெரியுதுங்களா? இது இருக்குங்களா, இதுதான் அலங்காரம். அங்கே வந்து வெங்கடாச்சலபதியும் ஆண்டாளும் இருக்காங்க. அவங்க முன்னிலையில் தான் கல்யாணம் இங்கே நடக்குது. நம்ம ஆளுங்களோட அந்த சைவ முறைப்படி வைணவ முறைப்படி எல்லாம் ஒன்றாயிடுச்சுல, இந்து முறைப்படி அப்படி வச்சுக்க வேண்டியதான். ஸோ இந்து முறைப்படி இங்கே தான் வந்து மேடையெல்லாம் சின்னதாக அமைச்சு இந்த இடத்துல தான் ஹோமம் போடுவாங்களாம். ஸோ இதுதான் அந்த இடம். நீங்கள் கேட்டிங்கல்ல கோயிலுக்கு போங்க போங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அதனால தான். இங்கே இருக்க ஐயா வந்து பார்த்திங்கன்னா மலேசிய தமிழர், அவர்கிட்டையும் பேசிட்டேன். இவங்க தான் வந்து மூல தெய்வம் துர்காதேவி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கணபதி விநாயகர் இருக்கார். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முருகர் இருக்கார். இங்கே பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலபதி ஆண்டாள், இங்கே தான் திருமணம் நடக்குது. அங்கே பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார், அப்பன் சிவன். ஸோ இந்த கோவில் தாங்க. இங்கே வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனேமே அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த திருமணத்திற்கான அந்த டாக்குமெண்ட்ஸ், அந்த டாக்குமெண்ட் வந்து சும்மா சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் மாதிரி தான். அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய ஆம்போன், அதாவது டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். பண்ணிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதில் Ministry of External Affairs Thailand, M E A, Ministry of External Affairs Thailand, அங்கேயும் போயிட்டு நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்கணும். அப்புறம் நீங்கள் ஃப்ரான்ஸு, ஆஸ்திரேலியா, நெதர்லாந்து எந்த நாட்டிலேருந்து வர்றீங்களோ அந்த எம்பாசியில் ஒரு சைன் வாங்கிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். உங்கள் க திருமணம் பதிவு செய்யப்பட்டு விட்டது. ஓகே நண்பர்களே, முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிங்க, நீங்கள் வந்து தமிழில் பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நம்ம அந்த அர்ச்சகர் மலேசிய தமிழர் ஐயா கிட்ட சொல்லிட்டேன். தமிழில் அவர் வைக்கிறதுக்கு முயற்சி, மலேசியா போனாக்கா நானே பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. அது ஒரு நல்ல விடயம். கோயிலில் வந்து வழிபட்டாச்சு. ஸ்ரீ நாக துர்காதேவி அம்மன் கோவிலில். என்னுடைய பழைய காணொலியில் பாருங்கள், நிறையா விடயங்கள் சொல்லியிருப்பேன். நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் இருக்குது கோவில், ஊருக்கு ஒதுக்குப்புறமா. நான் சொன்னேன்ல அந்த கோவில் தெரு முனையில் இருக்குன்னு, அங்கே பாருங்கள் அந்த பக்கம் ஹைவே, இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது, ஒரு சர்வீஸ் ரோடு தான் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? சரி, ஒரு வழியாக அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணியாச்சு. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில ரிஷிகள் ரிஷிகள் முனிவர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் புத்தர் அது சிலைகள் வச்சுருக்காங்க.
ஸோ இந்த கோவில் வந்து மிகவும் பிரபலமான கோவில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான மிகவும் பிரபலமான கோவில். சரிங்களா? ஸோ நாம் இப்போ இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காத்தவராயன் காத்தவராயனோட சிலை வச்சுருக்காங்க. முனங்கில் ரோடு, இந்த ரோடு போய் மெயின் ரோட்டில் இணையிற முனங்கில் வச்சுருக்காங்க. நான் அங்கே வந்து நிப்பாட்டி காத்தவராயனை உங்களுக்கு காட்டுறேன். காத்தவராயன் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் எங்கள் கிராமத்திலே இருக்குது, எங்கள் ஊரில் எங்கள் பங்காளிகளோட சாமி. ஸோ அந்த காத்தவராயனை உங்களுக்கு காட்டுறேன். அங்கே இருக்குது, ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தாண்டி போகணும். ஸோ வாங்க போகலாம். வரேங்க சாமி, வாங்க போகலாம். இந்த நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ரோடு போய் அந்த முனையில் சந்திக்குதுல்ல, முச்சந்தி. அந்த முச்சந்தியில் வந்து முச்சந்தியில் வந்து காத்தவராயன் இருக்கார். எனக்கு வந்து முத தடவை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா நம்ம ஊர் சாமியெல்லாம் இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. காத்தவராயன் இருங்க, காரை விட்டு இறங்கி போய் காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம் காத்தவராயனை. ஆனால் இங்கேயும் தமிழில் எழுதாமல் தாய்மொழியில் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் என்னோடய ஒய்ஃபை, மனைவியை படிக்க சொன்னேன், அதில் என்ன சாமி எழுதியிருக்காங்க படி அப்படின்னு சொன்னால் காத்தவராயனோன்னு எனக்கு அப்படியே ஆஹா, கடல் தாண்டி நம்ம சாமி இவ்வளோ தூரத்தில் இருக்கே அப்படின்னு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு இது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இடம். மேலே எழுதியிருக்காங்க பாருங்கள், இதான் படிக்க சொன்னேன் என்னன்னு, காத்தவராயன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பாருங்கள் இருக்கார் காத்தவராயன், சும்மா கம்பீரமாக உள்ளே இருக்கார் பாருங்கள் காத்தவராயன். இது வந்து அந்த கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு சும்மா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான். இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம். இது உள்ளே ஓகேங்களா. இதுலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டருக்கு தொலைவில் அந்த துர்கா தேவி அம்மன் கோவில் இருக்குது. ஓகேங்களா. ஸோ அப்படியே அங்கேருந்து இங்கே வந்தோன்னா காத்தவராயன் இருக்கார். வேறு லெவலில் நம்ம சாமி இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பேர் போட்டிருக்குல்ல, அதான் படிக்க சொன்னேன், என்ன சாமி அப்படின்னு, காத்தவராயன் அப்படின்னோடனே அப்படியே புல்லரிச்சு போச்சு. இங்கே பாருங்கள் குதிரை பொம்மை. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி ஒன்று இருக்குது, நாய். ஸோ காத்தவராயன், காத்தவராயனோட அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு விரும்பினேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வாகனத்துக்கு போகலாம்.
ஓகே, அதாங்க நம்ம நாகதுர்கா தேவி அம்மன் கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. போகிற வழியிலே இருந்த காத்தவரானையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. நிறையா பேர் இந்த கோவிலுக்கு போய் பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முக்கியமாக திருமணத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. அதை நம்ம பார்த்து பேசிட்டு வந்திருக்கோம். ஓகே, உங்களுக்கு மேலும் தகவல் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள் இன்ஸ்டாகிராமில். ஓகே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க வீட்டுக்கு போகலாம். பாய் பாய்.